அண்ணா கோழி அந்த சைடு கொண்டு போயிருந்தேன். கோழி அந்த சைடு கொண்டு போயிரு. அருவாளுக்கு அந்த சைடு. அருவாளை கீழே தனிச்சு பிடின, அருவாளை கீழே தனிச்சு பிடி. ஆளு நிமித்தி, ஆளு நிமித்தி பிடி. அருவாளை கீழே தனிச்சு பிடின, அருவாளை கீழே தனினே. அருவாளை கொஞ்சம் இறக்கி பிடினே, இறக்கி பிடி, இறக்கி பிடி. ஆளை நிமித்தி பிடி, ஆளு ஆளா அருவாளை எல்லாம் கொலை கொலை போடுமா, கொலை கை தட்டி கை தட்டி கொலை போடா, கொலைய போடுமா, கொலைய போடுமா.
பெண்கள் எல்லாம் கொஞ்சம் கை
பக்கத்துல வாத்தா, பக்கத்துல வந்து கொலைய போடாத்தா. இந்த மேற்கால நிக்கிறால கொஞ்சம் முன்னாடி வாங்க, சைட்ல வந்து கொலைய போடுங்க ஆத்தா. கை தட்டி ஆரவாரப்படுத்துமா,
எல்லாம் கொஞ்சம் பக்கத்துக்கு வாங்க, பக்கத்துக்கு வாங்க,
பயப்படாதீங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் பக்கத்துல வந்து கொலைய போடுங்க. கை தட்டி ஆரவாரப்படுத்து.
வாங்க.
பின்னாடி யாரும் நிக்க வேண்டாம், அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து எல்லாம் கை தட்டி ஆரவாரப்படுத்து, கொலைய போடு. அப்படி போடு ஆத்தா, அப்படி அப்படி. சிறப்பு சிறப்பு சிறப்பு. பொறுமை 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 சாமி. பிடிக்க பிடிங்க பிடிங்க, பிடிச்சிக்க பிடிச்சிக்க. சொல்றப்ப இறக்குங்க. பொறைய போடுமே பொறுமை. அப்படி கொலைய போடு, கொலைய போடு. கை தட்டி ஆரவாரப்படு. பரம்புபட்டி மேடையிலே ஒரு சிறப்பான சம்பவம். கருப்பண்ணசாமி இலகுலுங்காத நேரத்திலே அருவாளை ஏறி நின்று அருள்வாக்கு சொல்வாக்கு. இலகுலுங்காத நேரத்தில் காப்பு குடிக்கிற நேரம் எல்லோருக்கும் அவர் அலுவர்கிட்டும் அப்படியே கொலவை ஓட்டு கை தட்டி அப்படியே ஒரு சுத்து சுத்தி அப்படியே முன்னாடி கொண்டு வானே. அருவாளோட அப்படியே சுத்துனே ஒரு சுத்து. பொறுமை அப்படியே அப்படி சுத்தி காமி. ஆ அப்படி பொறுமை பொறுமை. ஆளை விட்டுறாது, ஆளை விட்டுறா. சுந்துக்கா தூக்கி தூக்கி கொண்டா பின்னாடி கொண்டானே. அப்படியே பின்னாடி கொண்டா, பின்னாடி கொண்டா. நாடக மேடைக்கு உள்ள கொண்டா. ஆளை தூக்குனே, விட நடக்க விடுறாது. ஆளை தூக்குனே தூக்குனே. செந்துக்கா தூக்கி கொண்டானே. ஆளை பிடினே பிடினே பிடினே. அப்படியே ஆளு பேர பிடினே. அப்படி பிடி பொடி பொறுமை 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 சாமி, பொறுமை சாமி. அப்படியே சைடில் கொண்டா, சைடில் வாங்க, சைடில் வாங்க, சைடில் வாங்க, சைடில் வாங்க. அப்படியே முன்னாடி வாங்க ஆத்தா, முன்னாடி வந்து உட்காருங்க. ஆ பொறுமையா அப்படியே முன்னாடி வாங்க. அந்த படதா இந்த பாயெல்லாம் பின்னாடி போகாத, பின்னாடி வாங்க. கருப்பண்ண சாமி கையால.